வணக்கம் நம்பிக்கை. Why what how சீரீஸில் அறிவியல் ரீதியான கேள்விகளுக்கான பதில்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் பல தகவல்களை நம்மளுடன் பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுப்பையா.
சார், பொதுவாக மழை பெய்யறதுக்கு முன்னாடியே மழை பெய்யும் பொழுதும் மின்னல் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மின்னல் வந்து ஒரு அபாயமான ஒன்றும், அது வந்து மனிதன் மேலே வந்து விழாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மின்னல் வந்து ஏன் உருவாகுது, அதுல இருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கைகள்ல என்ன சார்?
மின்னல் என்பது இயற்கையான மின்சார வெளியீடு, எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ், இதுதான் மின்னல். பொதுவாக மழை மேகங்கள் அவற்றெல்லாம் இந்த எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் நடக்குது. மேகங்களில் உள்ள நீர்த்துளிகள், பனித்துளிகள், காற்றின் இயக்கம் இவற்றின் மூலமாக எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ் உருவாகுது. பெரும்பாலும் மேகத்தின் மேற்பரப்பில் ஒரு பாசிட்டிவ் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் உருவாகுது, கீழ்ப்பரப்பில் ஒரு நெகட்டிவ் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் உருவாகுது. இந்த எலக்ட்ரிக்கல் சார்ஜஸுடைய ஈர்ப்பு, விலக்கல் இவற்றின் மூலம் நடக்கக்கூடிய விஷயம்தான் மின்னல். இதில் மூன்று வகையான மின்னல்கள் சொல்லலாம். ஒன்று க்ளவுட் டு கிரவுண்ட், மற்றொன்று இன்ட்ரா க்ளவுட், இன்னொன்று க்ளவுட் டு க்ளவுட். சரியா? ஸோ முதல்ல க்ளவுட் டு கிரவுண்ட் என்னங்கிறது பார்ப்போம். ஸோ நான் சொன்னேன், மேகங்களின் கீழ்ப்பரப்பில் ஒரு நெகட்டிவ் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் உருவாகுது. அதே மாதிரி பூமியின் மேற்பரப்பில் ஒரு பாசிட்டிவ் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் இருக்குது. ஸோ இவற்றின் ஈர்ப்பு தான் மின்னலை உருவாக்குது. இதுதான் அடிப்படை, இதுதான் ஒரு காமன் மின்னலுடைய பேஸ். சரியா? அதே நேரத்தில் இன்ட்ரா கிளவுட் அப்படிங்கிறது ஒரே பெரிய மேகத்தின் மேற்பரப்பில் ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், கீழ்ப்பரப்பில் ஒரு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கிறதுனால அவற்றுக்கிடையிலான தாக்கம் அது வந்து இன்ட்ரா கிளவுட் எலக்ட்ரிக்கல் சார்ஜ், அதான் இன்ட்ரா கிளவுடு lightning. அதே மாதிரி க்ளவுட் டு க்ளவுட் lightning அப்படிங்கும்போது இரண்டு மேகங்களுக்கு இடையில் உள்ள நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சார்ஜஸ் மோதுவதால் உருவாகக்கூடிய மின்னல் தான் க்ளவுட் டு க்ளவுட். ஸோ இந்த மாதிரி மூன்று வகையான மின்னல்கள் இருக்குது. பொதுவாக மின்னல் ஏற்படும் போது சுற்றியுள்ள காற்று 30,000 டிகிரி சென்டிகிரேட் வரை அதிக வெப்பமாகுது. இதனால தான் அந்த வெப்பமாகிற காற்று ஒரு மிகப்பெரிய ஒலியை உருவாக்குது. இதுதான் இடி. ஸோ இடி மின்னல் எப்போதுமே மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அபாயமானது தான் பெரும்பாலும். அதனால தான் இப்போது மழை காலத்தில் மரங்களுக்கு கீழேயோ மின்கம்பங்களுக்கு கீழேயோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம், நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதே வேளையில் கட்டடங்களில் இன்றைக்கு இடி தாங்கி என்ற ஒரு உபகரணம் வந்துருச்சு. ஸோ பெரிய கட்டடங்கள் அனைத்திலுமே இந்த இடிதாங்கிகள் அமைக்கப்படுகின்றன. அவை வந்து மேகத்திலிருந்து வரக்கூடிய இந்த எலக்ட்ரிக்கல் சார்ஜஸை பூமிக்கு கடத்துகிற வேலையை செய்கின்றன. ஸோ பாதுகாப்பான கட்டடங்களுக்குள் தஞ்சம் புகுந்துகிறது தான் இடி மின்னலிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரே வழி.
பூமியை சுற்றிலும் காற்று நிறைந்த atmosphere இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுல எந்த வாயு அதிகமா இருக்கு சார்?
பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள முக்கியமான காற்று நைட்ரஜன். நைட்ரஜன் நம்முடைய அட்மாஸ்பியரில் நைட்ரஜனின் அளவு 78%, 78% நைட்ரஜனாக இருக்குது. ஆக்சிஜன் அளவு 21%. அடுத்து ஆர்கன் வாயு வந்து கிட்டத்தட்ட 0.93% அளவுக்கு இருக்குது. மற்றதெல்லாம் என்ன சொல்லுது, அதை தாண்டி கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் மிக மிக குறைந்த அளவில் இருக்குது. நம்முடைய அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் நிறைய பயனுள்ள வேலைகளை செய்து கொண்டிருக்கு. அதில் மிக முக்கியமானது ஒரு அட்மாஸ்பரிக் பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சிஜன் அளவை அந்த குறிப்பிட்ட விகிதத்தில் வைத்திருப்பதே ஒரு மிகப்பெரிய பணி தான். ஏன்னா இப்போ ஆக்சிஜன் வந்து அட்மாஸ்பரிக் ஏரில் 21% இருக்குது. இது வந்து குறைவாக இருந்தால் மனிதர்கள் சுவாசிப்பது சிரமம். அதிகமாகிடுச்சுன்னா எல்லாமே தீப்பற்றிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு தீப்பற்றினா அது மிக வேகமாக பெரிய அளவில் பரவிடும். ஸோ அந்த வகையில் ஆக்சிஜன் அளவை சரியான விகிதத்தில் வைத்திருப்பதன் மூலமாக ஒரு அட்மாஸ்பரிக் பேலன்ஸுக்கு நைட்ரஜன் உதவுது. அடுத்து உயிரினங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பயனை செய்து வருது. குறிப்பாக புரோட்டீன்ஸ், டிஎன்ஏ, ஆர்என்ஏ இதெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது நைட்ரஜன் மூலக்கூறு தான். மண்ணில் உள்ள பாக்டீரியாக்கள் அந்த நைட்ரஜன் ஃபிக்சேஷன் பண்ணுறதன் மூலம் வேர்முடிச்சுகள் வந்து தாவரங்களுக்கு தேவையான உணவுகளை தருகின்றன. அந்த வகையில் வேர்முடிச்சுகள் என்பதே நைட்ரஜன் ஃபிக்சேஷன் மூலம் உருவாக்கக்கூடிய ஒரு தாவரங்களுக்கு அவசியமான ஒரு விஷயம். இந்த நைட்ரஜன் வந்து ஒரு இனர்ட் கேஸ். இனர்ட் கேஸ்னால் செயலற்ற வாயுன்னு சொல்லுவோம். அது இனர்ட் கேஸ் இருக்கிறதுனாலே அட்மாஸ்பியரில் தேவையற்ற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் தவிர்க்கப்படுது. இந்த வகையில் நைட்ரஜன் என்பது அட்மாஸ்பியரில் அதிக அளவில் இருப்பது ஒரு பக்கம் அட்மாஸ்பியரிக் பேலன்ஸுக்கு உதவுது, இன்னொன்று உயிரினங்களுக்கும் பல வகையில் பயனுள்ளதாக இருக்கும்.
சார், பொதுவாக மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் கால்கள் இருக்கு, அதனால நம்ம நகர்ந்து செல்றோம். ஆனா பாம்புகளுக்கு மட்டும் கால்கள் இல்லை, எப்படி நகர்ந்து செல்லுது?
பாம்புகள் கால்கள் இல்லாமலே நகர்வதற்கு முக்கியமாக அவற்றின் உடல் அமைப்பும் தசைகள் அமைப்பும் காரணம். பாம்புகளுக்கு நீண்ட முதுகெலும்பு இருக்குது. அது வந்து நூற்றுக்கணக்கான முதுகெலும்பு துண்டுகள் அதில் இணைக்கப்பட்டிருக்கு. வலுவான தசைகள் அவற்றை சுற்றி இறுக்கமாக அமைந்திருக்கு. ஸோ இந்த இயக்கம் பாம்புகள் நகர்வதற்கு உதவக்கூடிய ஒரு விஷயம். பாம்புகளின் உடலமைப்பே கூட அவை நகர்வதற்கான வாய்ப்பை கொண்டிருக்கு. பாம்புகள் நகர்ந்து செல்வது மூன்று வகைகளில் இருக்கும். ஒன்று வளைவு அமைப்பு, அதாவது எஸ் போன்ற வளைந்து நகர்வது ஒரு வகை. இந்த எஸ் வகை நகர்வு பெரும்பாலும் புல்வெளிகள், தரைகளில் நகர்ந்து செல்லும் பாம்புகள் இந்த எஸ் வடிவ நகர்வில் செல்கின்றன. இன்னொரு முறை நேர்கோட்டு நகர்வு. இது பெரும்பாலும் பாம்புகள் தங்களுடைய வயிற்றுப்பகுதி செல்களை முன்னும் பின்னும் நகர்த்தி சுருக்கி இந்த நகர்வை மேற்கொள்கின்றன. பெரும்பாலும் பெரிய வகை பாம்புகள், மலைப்பாம்புகள் போன்றவை இந்த நேர்கோட்டு இயக்கத்தில் நகர்வது வழக்கம். மூன்றாவது வகை பக்கவாட்டு நகர்வு. பாம்பு தன்னுடைய உடலை பக்கவாட்டில் நகர்த்தி ஒரு பகுதியை தரையோடு சேர்த்து மற்றொரு பகுதியை அசைத்து அந்த பக்கவாட்டில் நகர்ந்து செல்வது இந்த முறை. இது பெரும்பாலும் மணல் பகுதிகள், பாலைவன பகுதிகளில் இந்த பக்கவாட்டு நகர்வு அதிகமாக இருக்கும். அடிப்படையில் பாம்புகளின் இந்த கால்கள் இல்லாமலே நகர்ந்து செல்வதற்கு அடிப்படையாக இருப்பது அதனுடைய உடல் அமைப்பு. குறிப்பாக ஒரு நீண்ட முதுகெலும்பு, பல்வேறு துண்டுகளாலான முதுகெலும்பு, ஒரு இறுக்கமான தசை அமைப்பு, அதே மாதிரி அதனுடைய வயிற்றுப்பகுதி செதில்கள், இந்த ஸ்பெஷல் உடல் அமைப்பு தான் பாம்புகள் நகர்வதற்கான அடிப்படையாக இருக்குது.
ஃபைன் சார், நம்மளை சுற்றிலும் இயங்கக்கூடிய பல விஷயங்கள்ல இருக்கிற அறிவியலை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுபையா.